நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் மஞ்சள் கலர், எல்லோ கலர் வீட்டில் இருக்கலாமா? எந்த திசையில் இருக்கலாம், எந்த திசையில் இருக்கக்கூடாது? பாருங்க, அந்த காலத்தில் தமிழ்நாட்டில் கோபி மஞ்சா கலர் வீட்டில் எல்லாரும் வந்து ஒரு தாத்தா வருவாங்க, பெயிண்ட் அடிப்பாங்க, மஞ்சள் கலர் அப்படின்வாங்க. கோபி கலர் வாங்கிட்டு வண்ணத்தை பூசிட்டு போயிடுவாங்க தீபாவளிக்கும் பொங்கலுக்கும். ஆனால் இப்போது வந்து அந்த மஞ்சளை யாரும் விரும்புறது கிடையாது. மஞ்சள் கலர் வைக்கலாமா? பாருங்க, off white and cream based yellow, cream based yellow நீங்கள் எந்த திசையில் வேணாலும் யூஸ் பண்ணலாம். பூரா வீட்டுக்கும் யூஸ் பண்ணலாம். என்னுடைய ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஆஃப் ஒயிட் எல்லோ இருக்குது, ஆஃப் ஒயிட் எல்லோ இருக்குது. அதனால் ஃபுல்லாக நீங்கள் மஞ்சளை யூஸ் பண்ணலாம். ஆனால் டார்க் எல்லோ யூஸ் பண்ணும் பொழுது கவனிக்க வேண்டும். ஏனென்றால் டார்க் எல்லோ வந்து தைரியத்தை கொடுக்கும், பிரச்சனையை குறைக்கும், நீங்கள் செய்கின்ற தொழிலில் பேர் புகழை கொடுக்கும், பல சிக்கல்களை நீக்கும். ஆனால் இதுக்கு விரோதி வந்து க்ரீனு, இதுக்கு விரோதி வந்து ப்ளூ, இதுக்கு விரோதி வந்து கிரீன், இதுக்கு விரோதி வந்து ப்ளூ. இந்த கலருடைய திசை என்ன திசை? இந்த கலருடைய திசை வந்து தெற்கு திசை. ஆஸ் பர் வாஸ்து எலிமெண்ட் தியோரியில் இது வந்து சவுத் வாலில் மஞ்சள் கலர் இருக்கலாம். ஒரு சாதாரணமான ஒரு நிகழ்ச்சி சொல்கிறேன் சார். இது எலிமெண்ட் பேஸ்ட் வாஸ்து வந்து தில்லிலெல்லாம் ஒரு கோர்ஸாகவே நடத்துகிறாங்க. ஒரு கோர்ஸ் வந்து லட்சம் கணக்கில் வாங்கிட்டு ஆன்லைன் கோர்ஸை செய்கிறாங்க. அதை நான் உங்களுக்கு ஃப்ரீயாக சொல்கிறேன், எழுதி கொள்ளுங்க. ஒவ்வொரு கோர்ஸும் half an hour course, 1 hour course, 2 day course, அதுக்கு வந்து பல லட்சம் வாங்கிடுறாங்க. அங்கே ஃபீஸும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஃபீஸ் வாங்குறவங்க இருக்காங்க டெல்லியில். நான் சொல்கிறேன், எழுதுங்க. ஒரு உதாரணத்தை சொல்கிறேன் பாருங்கள். ஒரு வீட்டில் சண்டை நடக்குது. அவங்க வீட்டில் வந்து சவுத் வால் பெட்டில் வந்து க்ரீன் அண்ட் ரெட் காம்பினேஷன் இருந்தது. க்ரீன் அண்ட் ரெட் காம்பினேஷன் இருந்தது. நான் பார்த்தேன், ரொம்ப சாதாரணமாக சொன்னேன், ஐயா இந்த க்ரீன் அண்ட் ரெட் காம்பினேஷன் நீக்கிடுங்க, Yellow colour light off white colour மாதிரி மஞ்சள் சேர்த்துட்டு பெயிண்ட்டு பண்ணுங்க, உங்கள் மனைவி திரும்பி வந்துடுவாங்க அப்படின்னு. என்ன சார் அப்படி சொல்கிறீங்க? நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு பண்ணிட்டாங்க, வந்துட்டாங்க, சுகமாக வாழ்கிறாங்க. அந்த அளவுக்கு கலருடைய இம்பேக்ட் இருக்குங்க. அதாவது இப்போ நம்ம ஆளுங்களுக்கு சாதாரணமாக இந்த மந்திரம் பண்ணணும், இந்த பூஜை தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து அந்த பணம் செலுவானா, அந்த பூஜாரி வந்து பண்ணாதான் நல்லாகும் அப்படின்னு மனம் இருக்கிறவங்களுக்கு எது சொன்னாலும் புரியாது. ஆனால் பூஜையினாலும் சில விஷயத்தை முடிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக பூஜை செய்ய வேண்டும். நவகிரக தோஷம் இருந்தால், கிரக தோஷம் இருந்தால் பூஜை செய்தே ஆக வேண்டும், அது வேறு விஷயம். தவிர கலர் தெரப்பி சாதாரணமான விஷயம். ஒரு ஏழை இருக்காங்க, அவங்க வீட்டில் இந்த மாதிரி இருக்குது, அவனுக்கு 1 லட்ச ரூபாய் பூஜை எப்படி முடிக்க முடியும் இல்லையா? கலர் க்ரீனை நீக்கிட்டு மஞ்சள் போட்ட உடனே சண்டை நின்றுடுச்சு, அவ்வளோதான். ஒரு வீட்டுக்கு உதாரணம் திரும்பி எழுதுங்க, சவுத் வெஸ்டில் தென்மேற்கில் டாய்லெட் இருக்குது. இப்போது அவங்க அந்த டாய்லெட்டை நீக்க முடியாது. அங்கே டாய்லெட் இருந்தால் என்ன நோய் வரும்? கிட்னி ப்ராப்ளம் வரும், ஹை சுகர் வரும், நீக்க முடியாது. என்ன செஞ்சேன் நான் சொன்னேன்ப்பா, இது கண்டிப்பாக நீக்கணும். உங்கள் வீட்டில் அண்ணன் தம்பிங்கெல்லாம் கேட்கல இல்லை, என்ன செய்றீங்க? ஒரு 100 மில்லி எல்லோ பெயிண்ட் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. அவர் 1/4 லிட்டர் வாங்கிட்டு வந்துட்டார். இதை ஃபுல்லாகவே அடிச்சிடுப்பான்னு. எப்போ நைட் தூங்குறதுக்கு முன்னே நீயே ஒரு சின்ன ப்ரஷ்லேருந்து அடிச்சிடுன்னு. பாருங்கள், அந்த வீட்டில் எப்போ பார்த்தாலும் கணவர் மனைவி சண்டை இருக்கும், எல்லோருக்கும் நோய் இருக்கும். ஒரு மாதத்துலேயே மகாராஷ்டிரா ஜால்னால நடந்த விஷயம் சொல்கிறேன். நல்லா இருக்காங்க, கணவன் மனைவி சந்தோஷமாக வாழ்கிறாங்க. அடித்தடி நடக்கிற வீடு, அடித்தடி நடக்கிற வீடு, அது எல்லாமே சந்தோஷமாக இருக்கு. அதனால் மஞ்சள் கலர் சவுத் வெஸ்டில் வைக்கணும், நல்லதே நடந்தது. மஞ்சள் கலர் வீட்டில் எல்லா திசையிலும் பூசலாம். ஸ்பெஷலி தெற்கு திசையில் இருந்தால் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். வியாபார ஸ்தலத்தில் பெரிய பெரிய ஆஃபீஸிலையும் ஆஃப் ஒயிட் மஞ்சள் கலர் யூஸ் பண்ணலாம். அதனால் நன்மை தான் தவிர தீமை கிடையாது. ஒயிட் கலர் மாதிரி மஞ்சள் பூசினா ஃபுல்லாகவே பூசணும். அல்லது தெற்கு திசை வாழ மஞ்சள் இருந்தால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.